Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்க டைல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உப்பு தண்ணி சோப்பு தண்ணிலாம் படுறதுனால கரை படிஞ்சு போயிருக்கும். இதை நம்ம கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு table spoon baking soda add பண்ணிக்கலாம். அது கூடவே 3 மூடி வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு table spoon detergent powder add பண்ணிக்கலாம். எந்த பிராண்ட்னாலும் ஓகே. இப்போ இது கூடவே நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி நுர பொங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா போதும், நம்மளோட ரொம்பவே எஃபெக்டிவான க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி ஆயிரும். இந்த சொல்யூஷனை இந்த மாதிரி வேஸ்ட்டான காலி பாட்டிலில் நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். நான் சொல்யூஷனை ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக மூடியில் மட்டும் இந்த மாதிரி ஊக்கு வச்சு சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இப்போ பாத்ரூம் டைல்ஸில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த சொல்யூஷனை நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம 5 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நீங்கள் டைல்ஸ் எல்லாம் ரப் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும், அதில் இருக்க சோப்பு கரை உப்பு கரை எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட கரை எல்லாம் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்பவும் போல் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி விட்டுடலாம். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் பாத்ரூம் டைல்ஸை பாருங்கள், எந்த இடத்துலையும் சோப்பு கரை உப்பு கரை எதுவுமே இல்லாமல் ரொம்ப பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு. டைல்ஸ் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க வாஷ் பேஷன்லேயும் இந்த சொல்யூஷனை நம்ம எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து இந்த ப்ரஷ் வச்சு நம்ம எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கலாம். மெயினாக அந்த வாஷ் பேஷனில் இருக்க சில்வர் கலர் டேப் பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி படுறதுனால அதோட கலரே ரொம்ப டல்லாக இருக்கும். அதை நம்ம இந்த சொல்யூஷன் வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த கரையெல்லாம் ரிமூவ் ஆகி அந்த சில்வர் கலர் டேப்புமே நல்லா ஷைனிங்காக மாறிடும். ப்ரெஷ் வச்சு ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறமா நம்ம நார்மல் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள், அழுக்காக இருந்த வாஷ் பேசின் எப்படி இப்போது புதுசு மாதிரி எவ்வளோ ஷைனிங்காக மின்னுதுன்னு. இந்த சொல்யூஷனை நம்ம டாய்லெட்லேயும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டுட்டு 5 நிமிஷம் கழித்து ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது டாய்லெட்டில் இருக்க கரை கூட ரிமூவ் ஆகி டாய்லெட்டும் நமக்கு புதுசு மாதிரி மாறிடும். வாரம் ஒரு வாட்டி இந்த சொல்யூஷனை வச்சு நம்மளோட டைல்ஸ், சிங்க், டாய்லெட் பேசின் இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே வந்தோன்னா நம்ம கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் எப்போவுமே புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகும். இப்போது செகண்டு டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே நெயில் கட்டர் வச்சுருப்போம். நெயில் கட்டரை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா திரும்பவும் அதை இந்த மாதிரி மட்டும்தான் நம்ம க்ளோஸ் பண்ணி வைப்போம். பட் அந்த மாதிரி நம்ம வச்சாலுமே ஒரு சில டைம் நம்ம வந்து அந்த கட் பண்ணுற போர்ஷனில் விரலை வச்சு பார்த்திங்கன்னா நல்லாவே ஷார்ப்பாக கீறும். சின்ன பசங்கள்லாம் தெரியாமல் அதில் விரல் வச்சு இழுத்தாங்கன்னா கூட கையில் நல்லாவே கீறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நெயில் கட்டரை யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா டாப் போர்ஷனை இந்த மாதிரி கட்டை விரலால் பிடிச்சி லைட்டாக அமுத்தி விட்டிங்கன்னா போதும், அந்த கட் பண்ணுற ரெண்டு ஷார்ப்பான எட்ஜுமே நல்லா க்ளோஸ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ஷார்ப்பான பொசிஷன் வந்து நல்லாவே க்ளோஸ் ஆயிடுச்சுங்கிறதுனால நம்மளோட விரல் தெரியாமல் பட்டால் கூட விரலுக்கு எந்த விதமான கீறலும் வராது. உங்களுக்கு எப்போ நெயில் கட்டரை திரும்ப யூஸ் பண்ணணுமோ அப்போ கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி பேக் சைடு இழுத்து விட்டிங்கன்னா போதும், திரும்பவும் நெயில் கட்டரோட ஷார்ப்னஸ் ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நெயில் கட்டரை எப்பவும் போல் யூஸ் பண்ணலாம். இந்த டிப்ஸ் வந்து நெயில் கட்டர் யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி மெஷரிங் டேப் நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். நம்ம மெஷரிங் டேப்பை யூஸ் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக இந்த மாதிரி நம்ம சுற்றி வச்சாலுமே அது அங்கே இங்கே மூவ் ஆகும்போது என்ன ஆகும்னா நம்ம சுற்றி வச்சது வந்து கழண்டுட்டே வந்துடும். ஸோ அதனால் சீக்கிரமே அந்த டேப் வந்து பிஞ்சு வரத்துக்கு கூட சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மெஷரிங் டேப்பை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கரெக்டாக சுற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை மட்டும் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். நீங்கள் எப்படி சுற்றி வச்சிங்களோ அதே பொசிஷனில் அந்த டேப் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைமும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் மெஷரிங் டேப்போட லைஃப் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான வெஜிடபிள்ஸ்லாம் போட்ட முட்டை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காய்கறிகள்லாம் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் துருவின கேரட், ஒரு ஸ்பூன் பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு ஸ்பூன் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா போதும், நம்மளோட எக் மிக்சர் ரெடி ஆயிரும். ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் மாவு வச்சு நார்மலாக தோசை ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க எக் மிக்சரை வந்து கொஞ்சமாக நடுவில் ஊற்றிட்டு அதை இந்த மாதிரி தோசை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு முட்டையில் நம்ம 2 முட்டை தோசை செய்யலாம். இப்போ தோசையை சுற்றி எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. இப்போது ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம தோசையை இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 1 மினிட்ல நம்மளோட இன்னொரு சைடும் நல்லாவே வெந்துடும். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பசங்க லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு அது ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஆடி யூனிராப்ஸோட இந்த பேப்பர் ஃபாயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் அடுப்பை எப்படி புதுசு மாதிரி பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம்.
நைட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா என்னோடய அடுப்பு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ இதை எப்படி நம்ம ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் இருக்க ஸ்டாண்டை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ எடுத்துக்கோங்க. இதை வச்சு அந்த அடுப்பில் ஒட்டிகிட்டு இருக்க சாப்பாட்டு துகள்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துருங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் கூட தேய்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் லைட்டாக தேய்ச்சாவே போதும். அந்த துகள்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். அடுப்பில் இருக்க பர்னர் எல்லாத்தையும் தனியாக எடுத்துடலாம். அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம இன்றைக்கி கொஞ்சமாக இந்த மாதிரி பேஸ்ட்டும் அது கூடவே ஒரு மூடி வினிகரும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். பேஸ்ட்டும் வினிகரும் நல்லாவே மிக்ஸ் ஆகி நமக்கு ரொம்பவே எஃபெக்டிவான க்ளீனிங் சொல்யூஷன் கிடச்சிரும். இப்போது இந்த சொல்யூஷனை வச்சு தான் நம்ம அடுப்பை க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. இதில் அந்த சொல்யூஷனை டிப் பண்ணி டிப் பண்ணி அடுப்பில் எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். அந்த அடுப்பில் ஒட்டிகிட்டு இருக்க எண்ணெய் பிசுக்கு கரை கூட ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், நான் அடுப்பு ஃபுல்லாக இந்த சொல்யூஷனை வச்சு தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போது இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ இல்லைன்னா ட்ரை கிளாத் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதை வச்சு திரும்பவும் நீங்கள் அடுப்பை ஒரு வாட்டி தொடச்சி எடுத்திங்கன்னா போதும். உங்களோட அடுப்பு வந்து நிஜமாகவே ரொம்பவே க்ளீன் அண்ட் ஷைனிங்காக மாறிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அடுப்பில் இருந்த அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆயிடுச்சு. நம்ம இன்றைக்கி தண்ணி, சோப்பு, டிஷ்வாஷ் லிக்விட்னு எதுவுமே யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு அடுப்பை நம்ம புத்தம் புதுசாக க்ளீன் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மெத்தடில் அடுப்பை க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களோட அடுப்பும் புத்தம் புதுசு போல் மின்னும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
பாதாம் பருப்பை எப்படி ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் டக்குன்னு தோலை ரிமூவ் பண்ணுறதுன்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸ். ஃபஸ்ட்டு பாதாம் பருப்பை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே நம்ம கொதிக்கிற வெந்நி ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் பாதாம் பருப்பை எடுத்து இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும். அந்த பருப்பு வந்து தோலில் இருந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வெளியில் வந்துடும். ஸோ உங்களுக்கு ஊற வைக்க டைம் இல்லை, இல்லை ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக அதோட தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். மணிக்கணக்காக செய்கிற வேலையை இப்போ நம்ம நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிட்டோம். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.